ஸ்ரீ ராமபிரான் ராவணனை அழிச்ச செய்தியை சீதைகிட்ட ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறதுக்காக அனுமன் ஓடி வந்தார். வந்த சந்தோஷத்தில் அவருக்கு பேச்சே வரலை. அதனால் என்ன பண்ணார்னா, மண்ணில் வந்து ராமஜெயம்னு எழுதி காட்டினார். அதுதான் மொத மொத ராமஜெயம்ன்றது உருவானது. ராமரோட வெற்றியை குறிக்கிற இந்த சொல். அதை வச்சே ஒரு ஸ்தோத்திரம் எழுதியிருக்காங்க தமிழில். ஆலிருந்து ஔ வரைக்கும் இந்த ராமஜெயத்தோட ஸ்தோத்திரத்தில் பார்க்கலாம். ஸ்ரீ ராமஜெய ஸ்தோத்திரம். அன்பர்களிடரை அகற்றிட வேண்டி அயோத்தியில் வந்தது ராமஜெயம். அசுரரை ஒழித்து அறம் தலை தோங்க அமைதி அளித்தது ராமஜெயம். ஆதவன் மரபில் அழகிய உரு கொண்டு அவதரித்தது ராமஜெயம். ஆரணம் கமலும் வேதமமுனிவன் அருளை பெற்றது ராமஜெயம். இருள் வடிவான அகலிகையை கொன்று மருளொளித்தது ராமஜெயம். இருடியின் மமதை இலக்குவனோடு இமை போல் காத்தது ராமஜெயம். ஈசனையொத்த கௌதமனில்லால் இடரை ஒழித்தது ராமஜெயம். ஈசனோடிந்திரன் இமையவர் எவரும் ஏற்ற நின்றது ராமஜெயம். உண்மையின் வடிவாம் பீக்ஷாசரத்தை ஆர்வாய் என்றது ராமஜெயம். உறுதியை கொடுத்து மறதியை கெடுத்து உலகை காப்பது ராமஜெயம். ஊனமில் உடலும் உயரிய பொருளும் உடனே தருவது ராமஜெயம். ஊமை போன்ற உயிர்களுக்கும் பேசும் உணர்வை அளிப்பது ராமஜெயம். என்றும் எமக்கு இன்பம் அளித்து எங்கும் இருப்பது ராமஜெயம். எமக்கிது சாது பிறர்க்கிது தீது என்பது அற்றது ராமஜெயம். ஏதும் அற்று ஏங்கி நிற்போர்க்கு ஏற்றந் தருவது ராமஜெயம். ஏன உரு கொண்ட வாணியை உயர்த்தி திருக்கையில் வைத்தது ராமஜெயம். ஐம்பூதங்களை அடிமையாய் கொண்ட அனுமன் உரைப்பது ராமஜெயம். ஐமுகத்தவனும் பங்கயத்தவனும் அமரரும் உரைப்பது ராமஜெயம். ஒரு வழி நில்லா அலையுறு மனதை ஒருவழிப்படுத்தும் ராமஜெயம். ஒருவனும் யான் எனவே நிலையென்று உண்மையை உணர்த்தும் ராமஜெயம். ஓங்காரப் பொருளின் உண்மையின் வடிவாம் ஓர்வாய் என்றது ராமஜெயம். ஓவியந்தனிலும் காவியந்தனிலும் ஊக்கம் அளிப்பது ராமஜெயம். அவ்வை போன்ற ஆன்மாக்களுக்கு அறத்தை உரைப்பது ராமஜெயம். ஔடதம் போன்று படிப்போர் தமக்கு அனைத்தும் அளிப்பது ராமஜெயம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.